Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. So வாங்க வீக்கெண்டோட vlog பார்க்கலாம். ஸோ ஈவினிங் சாட்டர்டே வந்து வெளியே கிளம்பியாச்சு.
ஹாய்.
ஸோ இது வந்து சாட்டர்டே ஈவினிங் கிளம்பியாச்சு வெளியே போகிறதுக்கு. ஸோ லீவெல்லாம் வந்து விட்டுட்டதுனால குழந்தைங்கள வீட்டிலே நம்ம வச்சுருக்க முடியாது இல்லையா? கிளம்பியாச்சு. கிளம்புறதுக்கு முன்னாடி டின்னருக்கு வந்து தோசை ஊற்றிக்கலாம், சட்னி அரைச்சி வச்சுட்டு போயிடலான்னு கொத்தமல்லி சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ கொத்தமல்லி சட்னி அரைச்சி வச்சுட்டேன். ஸோ வந்தோடனே தோசை ஊற்றி சீக்கிரம் சாப்பிட்டு படுத்துடலாம் அப்படின்னு. ஸோ எஸ், நாங்கள் கிளம்பி ஃபீனிக்ஸ் மாலில் இருக்க ஃபன் சிட்டி தான் வந்திருந்தோம். ரொம்ப நாளாக வந்து இதை ரினோவேட் பண்ணாமே வச்சுருந்தாங்க. ஏற்கனவே இருந்தது, பட் வந்து ரினோவேட் பண்ணுறோன்னு ரொம்ப நாளாக ரொம்ப மந்த்ஸாக சொல்லுவேன் நான், க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஓப்பன் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிறதுனால போய் பார்க்கும்போது கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்தது. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா 2000 தான் மினிமம் வந்து ரீசார்ஜ் பண்ணணும். பட் இப்போ வந்து 1000க்கே நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். அண்டு நம்மளுக்கு எந்த ப்ளே வேணுமோ அதை மட்டும் நம்ம விளாண்டுக்கலாம். 1000க்கு ரீசார்ஜ் பண்ணோம்னா ஒரு 10 to 12 place இருக்கும், அந்த பிளேஸ் கணக்கு வரும். ஸோ குழந்தைங்க வந்து அவங்கவுங்க ஏஜ் வைஸ் வந்து நம்மளோட இஷ்டம் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சஷ்வந்துக்கு எதெல்லாம் அவனுக்கு பிடிச்சிருக்கோ அது மட்டும் அவர் விளாண்டாரு. ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணா அன்னைக்கு. மோஸ்ட்லி நான் இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் வந்து என்கரேஜ் பண்ணவே மாட்டேன். Because இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப அடிக்ட் ஆயிடுவாங்க. நிறைய பேர் குழந்தைங்க அங்கே பார்த்துருக்கேன், நின்று அவ்வளோ அடம் பிடிப்பாங்க, எத்தனை வாட்டி விளாண்டாலும் இன்னும் ரீசார்ஜ் பண்ண சொல்லி. ஸோ இதை அடிக்ட் பண்ணிடக்கூடாதுன்னே இதெல்லாம் நான் வந்து அவனுக்கு விளையாட வைக்காமல் இருந்தேன். But okay, once in a while it's fine அப்படின்னு சொல்லிட்டு விளையாட வச்சாச்சு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து எப்பயாவது ஓகே, பட் கம்பேரிட்டிவ்லி ஃபிசிக்கலாக இறங்கி விளையாடுறது தான் வந்து பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். இது எல்லாமே ஒன் டைப் ஆஃப் வந்து எப்படி சொல்கிறது, அடிக்ட் அப்படின்னு தான் சொல்லுவேன் குழந்தைங்களுக்கு. பட் இப்போ இருக்க மாடர்ன் வேர்ல்டில் எதையும் நம்ம தவிர்க்கவும் முடியாது இல்லையா? ஸோ இப்படி தான் எங்களுக்கு வீக்கெண்ட் போச்சு. ஆனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.